பூண்டு உரிக்க உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா ஒரு வடிகட்டி இருந்தால் போதுங்க. எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் ஈஸியாக வந்து அதை உரிச்சு எடுத்துடலாம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம குக்கரில் ஏதாவது வந்து சமைச்சிருப்போம். அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அந்த குக்கரில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று ஏதாவது கிரேவி, நான்வெஜ் அந்த மாதிரி சமைச்சிருப்போம். ஸோ அது வந்து என்ன தான் நம்ம வாஷ் பண்ணாலும் சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போகாது. ஸோ அந்த ஸ்மெல்லை வந்து பேடாக இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரியாணி இலை தான் எடுத்திருக்கேன். இதை கேஸ் ஸ்டவ்வில் இந்த மாதிரி லைட்டாக பற்ற வச்சுட்டு அதை வந்து அணைச்சிருங்க. அணைச்சிட்டு இந்த குக்கரில் போட்டு வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஸோ அந்த ஸ்மெல் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு ரிமூவ் பண்ணிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இதை ஆஸ் யூஷுவல் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குக்கருக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம யூஸ் பண்ணுற ஹாட் பாக்ஸுக்கும் தான். நம்ம ஹாட் பாக்ஸில் கூட சம்டைம்ஸ் ஏதாவது நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சாலோ இல்லை ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்துட்டு யூஸ் பண்ணால் கூட நம்மளுக்கு அந்த பேட் ஸ்மெல் வரும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி பற்ற வச்சுட்டு நீங்கள் போட்டு மூடி வச்சுட்டு அந்த புகைலாம் அணைஞ்சு எல்லாம் செட்டில் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல்லே இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் இதை வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற டீ வடிகட்டி தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வடிகட்டியில் வந்து நம்ம பார்க்குறதுக்கு மேலோட்டமாக நல்லா க்ளீன் பண்ணிடுவோம். பட் அதுக்குள்ளே எவ்வளோ கிருமி இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. ஸோ நம்ம யூஸ் பண்ணுற இந்த வடிகட்டியை வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த மெத்தடில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறது நம்மளுக்கு ரொம்பவே ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஒரு லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது நம்ம விம் லிக்விட் அந்த மாதிரி வாஷிங் லிக்விட் இருக்கு இல்லையா, ஸோ பாத்திர வெசல் வாஷ் பண்ணுறதுக்கு அதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கேஸ் ஸ்டவ்வில் நல்லா வச்சு தண்ணி வந்து நல்லா சூடாகிற அளவுக்கு அதை வந்து நல்லா வந்து எடுத்துக்கோங்க பாயில் பண்ணி. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க இந்த டீ ஃபில்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் போட்டு வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டு வைக்கும்போது இதில் இருக்கக்கூடிய எல்லா வைரஸ் கிருமியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். அதே சமயத்தில் டீ ஃபில்டர் வந்து உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி அந்த தண்ணியில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட நீங்கள் போட்டு வைக்கிறதா இருந்தால் போட்டு வச்சிடலாம். உங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்.
இப்போ இதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்குன்னு நீங்கள் தனியாக ஒரு டூத் ப்ரஷ் வாங்கி வச்சுக்கலாம். கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரம்ல அந்த குக்கர் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு போய் செட்டில் ஆயிரும். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டூத் ப்ரஷ் வாங்கி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இதை வந்து நான் இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு மேலே வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லா ஓரங்கள்லையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற டீ ஃபில்டரை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹைஜெனிக்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு எதில் வைரஸ் கிருமி இருக்குதுன்னு தெரியாது. ஸோ நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது நம்மளுக்கு ரொம்பவே ஹைஜெனிக்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி நம்ம டீ ஃபில்டர் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து நீங்கள் தூக்கி போட வேணாம். இந்த மாதிரி நம்ம சிங்கில் வந்து அப்பப்போ பிளாக் வரும், அந்த பிளாக்கை கிளியர் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் சுடு தண்ணி எடுத்து யூஸ் பண்ணுறீங்களோ அதை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் பேக்கிங் சோடாவை இந்த மாதிரி அந்த பைப் லைனில் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா சிங்கில் அந்த பைப் லைனில் ஏதாவது அடப்பு இல்லை பூச்சி இருந்துச்சுன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நம்ம மிக்சியில் ஏதாவது மசாலா ஐட்டம்ஸ்லாம் அரைச்சிருப்போம். அதை வந்து கை வச்சு வாஷ் பண்ணால் சம்டைம்ஸ் சில பேருக்கு கை வந்து ரொம்ப எரியிற மாதிரி இருக்கும். நீங்கள் கையே படாமல் ஈஸியாக நீங்கள் இதை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற டிஷ் வாஷ் லிக்விட் அது எதாக இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மிக்சியில் வந்து ஒரு 3 பல்ஸ் மட்டும் நீங்கள் விட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த ஜார் வந்து க்ளீன் ஆயிரும். நீங்கள் கையை வச்சு போட்டு வாஷ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ அந்த பிளேடுக்கு அடியிலலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு இருக்கும் இல்லையா, அந்த அழுக்கு எல்லாமே உங்களுக்கு ரிமூவ் ஆகி க்ளீனாக கிடைக்கும். இந்த தண்ணியை நீங்கள் தூக்கி போட வேணாம். இதை வந்து ஒரு பாக்ஸில் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த மிக்சி ஜாரை வந்து நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறவங்களுக்கு எந்த அளவுக்கு பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஈஸியாக வந்து நீங்கள் இந்த வேலையை வந்து முடிச்சிடலாம். பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், அதே சமயத்தில் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கும். உங்கள் வேலையும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில், பசங்க வாட்டர் பாட்டில், ஃப்ளாஸ்க் அதிலலாம் வந்து நம்ம நார்மலாக தண்ணி போட்டு ப்ரஷ் போட்டு சோப் போட்டு க்ளீன் பண்ணுறதை விட இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த பாட்டிலேருந்து வரக்கூடிய பேட் ஸ்மெல் ரிமூவ் ஆகும். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது கூடிய வந்து அரிசி, நம்ம யூஸ் பண்ணுற எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கல்லுப்பு இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக வந்து ஹாட் வாட்டர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வந்து ஊற வச்சுருங்க.
ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் இதை நல்லா இந்த மாதிரி ஷேக் பண்ணிக்கணும். நல்லா டைட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஷேக் பண்ணிவிட்டு அந்த தண்ணி கீழே ஊற்றிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் பாட்டில் வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். அதுலேருந்து ஏதாவது ஸ்மெல், ஃப்ளாஸ்க்லலாம் நம்ம டீ வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணோன்னா அந்த ஸ்மெல் இருக்கும், இந்த பால் ஸ்மெல், அந்த டீ ஸ்மெல், அதெல்லாம் கூட வந்து இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். பூண்டு உரிக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்காத வேலை, கஷ்டமான வேலையும் கூட. அதை ஈஸியாக வந்து எப்படி உரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பூண்டு பல்ல தனித்தனியாக உரித்து எடுத்துக்கோங்க. ஸோ இதை நீங்கள் டிவி பார்த்துட்டே ஃப்ரீ டைமில் கூட இந்த மாதிரி தரையில் இந்த மாதிரி லைட்டாக வந்து இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த லேயர் வந்து தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து உரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் எப்பயாவது ஃப்ரீ டைமில் இருக்கிறீங்க, டிவி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்ற டைமில் இந்த மாதிரி வேலையை நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அவசர டைமில் சமைக்கும் போது பூண்டு உரிக்கணுன்ற அவசியம் இல்லை. இதை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ஈஸியாக வந்து நீங்கள் உரிச்சு எடுத்துடலாம். அப்படி எனக்கு இந்த மெத்தட் வந்து பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னொரு ஒரு மெத்தட் இருக்குது. இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தட் உங்களுக்கு. நம்மக்கிட்ட இந்த மாதிரி டீ ஃபில்டர் ஸ்டீலில் வச்சுருப்போம். அப்படி டீ ஃபில்டர் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி நம்ம வடிகட்டுறதுக்கெலாம் வந்து பெரிய ஃபில்டர் வச்சுருப்போம், அதையும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூண்டை வந்து தனித்தனியாக பூண்டு பல்லை எடுத்துட்டு இதோட பேக் சைடில் இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. ஸோ ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த லேயர் தனியாக வந்து ஓப்பன் ஆகி வரும். இந்த மாதிரி வரும்போது நீங்கள் ஈஸியாக அந்த லேயரை மட்டும் எடுத்துகிட்டு அந்த தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு பூண்டை வந்து பார்த்திங்கன்னா உரித்து எடுத்துடலாம். ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே ஈஸியாக உரிச்சிடலாம். எவ்வளோ கிலோ கணக்கில் பூண்டாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இனிமேல் பூண்டு உரிக்கிற வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் உங்களுக்கு அந்த வேலை கஷ்டமாகவே இருக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.